சகல இயக்கங்களும் கொள்ளை நடவடிக்கைகளை கண்டித்தன. கொள்ளைகள் தொடர்ந்து கொண்டே இருந்தன. கொள்ளை நடவடிக்கைகளை கண்டித்து தமிழீழ இராணுவம் ஒரு காரசாரமான துண்டு பிரசுரம் வெளியிட்டிருந்தது. அந்த பிரசுரத்தில் பின்வருமாறு தெரிவிக்கப்பட்டிருந்தது. வளர்த்த கடா மார்பில் பாய்ந்த கதை போல தமிழ் மக்களால் போற்றி பாதுகாத்து பேணி வளர்க்கப்பட்ட இயக்கங்கள் இன்று தமிழ் மக்கள் மீதே பாய்ந்துவிட்டன. எமது போராட்டத்தின் மூலவேரையும் ஆட்டம் காணச் செய்துவிட்டன. மக்கள் எமது பலம், மக்களே எமது மூச்சு, மக்கள் விடுதலையே எமது லட்சியம், மக்களே கிளர்ந்தெழுங்கள் என்றெல்லாம் வார்த்தைக்கு வார்த்தை மக்கள் மக்கள் என்று கோஷமிட்டவர்கள் இன்று தம் மக்களையே மேயத் தலைப்பட்டு விட்டனர். புத்தூர் கொலை கொள்ளைகளில் சிஐஏயின் கைவண்ணம் தெரியுதென்பர். காரைநகர் வேலை மொசாட்தான் என்பர். இந்த சிஐஏ பூச்சாண்டி எத்தனை நாள்தான் வேலை செய்யும்? மக்களே, விடுதலை போராட்டத்தை சிதறடிக்கும் மெத்தர்களை இனம் கண்டு நிராகரியுங்கள். இதுதான் தமிழீழ இராணுவத்தினர் வெளியிட்ட துண்டு பிரசுரம். அவர்கள் மறைமுகமாக தாக்கியது இபிஆர்எல்எஃப் இயக்கத்தை. இப்பிரசுரம் வெளியான சில நாட்களின் பின்னர் நடைபெற்ற ஒரு சம்பவத்தை சொல்கிறேன். மின்கம்ப பூஜை. யாழ்ப்பாணம் பண்டத்தரிப்பில் மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த ஒருவரை இரு இளைஞர்கள் வழிமறித்தனர். மோட்டார் சைக்கிளை தம்மிடம் தந்துவிடுமாறும் பின்னர் திருப்பித் தருகிறோம் என்றும் சொன்னார்கள். மோட்டார் சைக்கிளில் வந்தவர் புத்திசாலி. அவர் மறுக்கவில்லை. வாருங்கள் தம்பி, வீட்டில் வைத்து தருகிறேன் என்று சொல்லிவிட்டு போய்விட்டார். வீட்டுக்கு போனார்கள் இளைஞர்கள். அயலவர்களை திரட்டி வைத்திருந்து இளைஞர்களை மடக்கி பிடித்தார். கடும் பூஜைக்கு பின்னர் அந்த இளைஞர்கள் தாங்கள் தமிழீழ இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதை சொன்னார்கள். ஒரு மின்கம்பத்தில் அந்த இளைஞர்களை கட்டி வைத்தார்கள் ஊர் மக்கள். சம்பவத்தை கேள்விப்பட்டு ஒரு வேனில் வந்தனர் தமிழீழ இராணுவத்தினர். மக்கள் பார்க்கக்கூடியதாக அந்த இளைஞர்களுக்கு நாலு சாத்து சாத்திவிட்டு தமது வேனில் ஏற்றிச் சென்று விட்டார்கள். தனியாரிடம் கொள்ளை. புத்தூரில் நடைபெற்ற கொள்ளை தொடர்பாக தமிழீழ இராணுவம் கண்டித்திருந்தது அல்லவா? அக்கொள்ளை நடவடிக்கை இபிஆர்எல்எஃப் இயக்கத்தால் மேற்கொள்ளப்பட்டது. தனியார் வீடொன்றில் நடைபெற்ற அக்கொள்ளை நடவடிக்கையில் அந்த வீட்டு உரிமையாளரான ராசதுரை ஸ்ரீ ராமச்சந்திரன் என்பவர் கொல்லப்பட்டார். தனிப்பட்ட கொள்ளையர்கள்தான் வீட்டுக்குள் வருகிறார்கள் என்று நினைத்து விட்டார் ராமச்சந்திரன். அதனால் தான் எதிர்ப்பு காட்டினார். அதனால் ராமச்சந்திரன் கொல்லப்பட்டார். அதன் பின்னர் காரைநகரில் உள்ள ஒரு வீட்டிலும் கொள்ளையிடப்பட்டது. அதுவும் இபிஆர்எல்எஃப் இயக்கத்தால் தான் மேற்கொள்ளப்பட்டது. அரியாலையிலுள்ள பிரபல வர்த்தகர் வீடொன்றும் கொள்ளையிடப்பட்டது. பல லட்சம் ரூபாய்கள் பெறுமதியான நகைகளோடு ஆயுதம் தாங்கியவர்கள் பறந்து விட்டார்கள். அரியாலை கொள்ளை நடவடிக்கையை புலிகள் இயக்கத்தினரால் மேற்கொள்ளப்பட்டது. புலிகள் இயக்கத்திலும் இபிஆர்எல்எஃப் இயக்கத்திலும் தனியார் கொள்ளைகளில் ஈடுபடுவதற்காக ரகசிய அணிகள் இருந்தன. அந்த இயக்கத்தில் இருந்த ஏனையோருக்கு தமது இயக்கத்தினர்தான் கொள்ளைகளில் சம்பந்தப்படுகிறார்கள் என்பது தெரிந்திருக்கவில்லை.
கச்சேரி கொள்ளை. யாழ்ப்பாணம் கச்சேரி பகுதியில் டெலோவின் முகாமுக்கு அருகில் இருந்த இரண்டு வீடுகளில் ஒரே இரவில் கொள்ளையிடப்பட்டது. கொள்ளை நடத்தியவர்கள் புலிகள். கொள்ளை நடவடிக்கைக்கான குழுவை அனுப்பி வைக்கும் போது கிட்டு சொன்னது இது. சில நேரங்களில் மொட்டையன் வருவான், சுட்டு போட வேண்டாம், துப்பாக்கியை காட்டி குப்புற படுக்க வையுங்கள். கிட்டு மொட்டையன் என்று குறிப்பிட்டது புலிகள் இயக்க அரியாலை பொறுப்பாளராக இருந்த பிரேமை. மொட்டை பிரேம் என்று அவர் அழைக்கப்படுவது வழக்கம். கொள்ளை நடத்துவது தமது ஆட்கள் என்று தெரியாமல் பிரேம் தலையிடக்கூடும் என்றுதான் அந்த முன்னெச்சரிக்கை. டெலோ முகாமுக்கு அருகில் கொள்ளைகள் நடந்தமையால் டெலோதான் கொள்ளை அடித்திருக்கலாம், அவர்களது சென்று இருக்கக்கூடியதாக வேறு யாரும் செய்திருக்க முடியாது என்று மக்கள் நினைத்து கொண்டனர். அப்படி நினைக்கட்டும் என்றுதான் டெலோ முகாமுக்கு அருகிலுள்ள வீடுகள் புலிகளால் தெரிவு செய்யப்பட்டன. அரியாலை பொறுப்பாளராக அப்போதிருந்த மொட்டை பிரேம் தற்போது கனடாவில் இருக்கிறார். தற்போது அவர் ஒரு கனடிய பிரஜை. சிறுப்பிட்டி கொள்ளை. யாழ்ப்பாணத்தில் உள்ள சிறுப்பிட்டி பகுதியில் ஒரு கொள்ளை நடைபெற்றது. சிறுப்பிட்டி இபிஆர்எல்எஃப் அமைப்பின் கோட்டையாக இருந்தது. சாதி ஒடுக்குமுறைக்கு எதிராக இபிஆர்எல்எஃப் பல போராட்டங்களை நடத்தியது. சிறுப்பிட்டியிலும் அவ்வாறான போராட்டங்கள் நடத்தப்பட்டன. அதனால் சிறுப்பிட்டியில் இபிஆர்எல்எஃப் பலமாக இருந்தது. சிறுப்பிட்டியில் உள்ள வீடொன்றில் கொள்ளையடிக்க திட்டமிட்டனர் புலிகள். ஆறு பேர் கொண்ட குழு ஒன்று அதற்காக தயாராக்கப்பட்டது. ஆறு பேரும் புலிகளது உளவு பிரிவைச் சேர்ந்தவர்கள். அப்போது உளவு பிரிவுக்கு பொறுப்பாக இருந்தவர் வாசு. ஆறு பேரிடமும் இருந்த சைனட் குப்பிகளை வாங்கிக் கொண்டார் வாசு. கொள்ளையடிக்கும் போது ஒருவரோடு ஒருவர் பேசும்போது தோழர் என்று அழைத்துக் கொள்ளுங்கள், மறக்க வேண்டாம் என்று சொல்லி அனுப்பினார் வாசு. தோழர் என்ற பதம் பாவிக்கப்பட்டால் அது இபிஆர்எல்எஃப் மீது சந்தேகம் வரச் செய்யும் என்று வாசு நினைத்தார். கொள்ளைக்கு சென்று கொண்டிருந்த போது சிறுப்பிட்டியில் சென்றிக்கு நின்ற புலிகள் இயக்க உறுப்பினர் ஒருவர் வாகனத்தை மறைத்திருக்கிறார். வாகனத்திலிருந்து இறங்கியவர்கள் அவரை மடக்கி நல்ல சாத்துப்படி கொடுத்துவிட்டு சென்று விட்டார்கள். தன்னை தாக்கியவர்கள் தனது இயக்கத்தைச் சேர்ந்த உளவு பிரிவினர் என்பது அடிவேண்டியவருக்கு தெரியவே தெரியாது. தோழர்கள். இபிஆர்எல்எஃப் இயக்கத்தினர் நடத்திய தனியார் கொள்ளைகளில் பங்கு பெற்றும் குழுவினருக்கு ஒரு கண்டிப்பான உத்தரவு வழங்கப்படுவது வழக்கம். எக்கட்டத்திலும் மறந்து கூட தோழர் என்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது என்பதுதான் அந்த உத்தரவு. அப்படி இருந்தும் கூட அவசரத்திலும் பதட்டத்திலும் பழக்க தோஷம் காரணமாகவும் தோழர் என்று அழைத்து தொலைத்த சம்பவங்களும் உண்டு. அதுவும் ஒரு வகையில் நல்லதாக போனது. எப்படி என்கிறீர்களா? இபிஆர்எல்எஃப் முகாமுக்கு ஓடி வந்து முறையீடு செய்யப்படும். கொள்ளையிட்டவர்களில் ஒருவர் இன்னொருவரை தோழர் என்று அழைத்தார் என்று சொல்வார்கள் முறையீட்டாளர்கள். அதை கேட்டுவிட்டு இபிஆர்எல்எஃப் சார்பாக பதில் கூறுகிறவர் சொல்வார், பார்த்தீர்களா பார்த்தீர்களா, எங்கள் ஆட்கள் என்றால் தோழர் என்ற வார்த்தையை இப்படிப்பட்ட நேரத்தில் பயன்படுத்தி இருக்க மாட்டார்கள். எம்மை மாட்டிவிட நினைக்கும் ஏதோ ஒரு இயக்கம்தான் செய்திருக்க வேண்டும் என்று சொல்வார்கள்.
இவ்வாறான பதில்களால் மக்களுக்குள் குழப்பம். சகல இயக்கங்களும் தனியார் வீடுகளில் நடக்கும் கொள்ளைகளை கண்டிக்கின்றன. அப்படியானால் யார்தான் காரணம்? ஏதோ ஒரு இயக்கம்தான் செய்கிறது என்பது மட்டும் மக்களுக்கு புரிந்தது. ஆனால் ஒன்று, யாழ்ப்பாணத்தில் பெரும் பணக்காரர்களாக இருந்தவர்களது வீடுகளில்தான் கொள்ளைகள் நடத்தப்பட்டன. வடக்கு கிழக்கில் வங்கிகள் மூடப்பட்டிருந்தன. இருந்த சில வங்கிகளும் பலத்த பாதுகாப்புடன் இருந்தன. இயக்கங்களுக்கு தமது உறுப்பினர்களை பராமரிக்கவும் ஏனைய தேவைகளுக்கும் பெருமளவு நிதி தேவைப்பட்டது. நிதி தேவையை நிறைவு செய்ய பெரும் பணக்காரர்கள் குறிவைக்கப்பட்டனர். தவறாகப்பட்டாலும் சில நடவடிக்கைகள் தவிர்க்க முடியாதவையாக இருந்தன என்பதும் மறுப்பதற்கில்லை. கலைஞர் முழக்கம். இலங்கை தமிழர்களுக்கு ஆதரவாக தமிழ்நாட்டில் ஒரு பேரணி நடைபெற்றது. பேரணியில் ஒரு சித்திரம் காணப்பட்டது. ரஜீவ்காந்தியும் ஜே ஆர் ஜெயவர்த்தனவும் கட்டி தழுவிக்கொண்டிருக்க எம்ஜிஆர் அதனை மகிழ்ச்சியோடு பார்த்து கொண்டிருப்பது போல அந்த சித்திரம் வரையப்பட்டிருந்தது. பேரணியில் வானை முட்ட எழுந்த கோஷம் இது: காப்போம் காப்போம் ஈழத் தமிழர்களை காப்போம், மலரட்டும் மலரட்டும் தமிழீழம் மலரட்டும். பேரணியின் முடிவில் கலைஞர் கருணாநிதி உரையாற்றினார். தமிழீழம் என்ற தனிநாடு அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் ஏற்கவில்லை என்று ரஜீவ்காந்தி கூறியிருக்கிறார். ஜெயவர்த்தனவின் வாயிலிருந்து வர வேண்டியது அவருக்கு சிரமமில்லாமல் ரஜீவ்காந்தியின் வாயிலிருந்து வந்திருக்கிறது என்று கூறிய கருணாநிதி ஒரு கட்டத்தில் உணர்ச்சி வசப்பட்டு இலங்கை தமிழர்களுக்காக ஆயுதமேந்தவும் தயார் என்று கூறிய போது மைதானத்தில் ஒரே கரகோஷம். ஈரோஸின் அறிக்கை. ஈரோஸ் இயக்கத்தின் தலைவர் என்று வே பாலகுமாரின் பெயரையே பத்திரிகைகள் வெளியிட்டு வந்தன. ஈரோஸ் சார்பாக பாலகுமார் அடிக்கடி கருத்துக்கள் சொல்லிக் கொண்டிருந்தார். அதனால் அவர்தான் தலைவர் என்று கருதப்பட்டார். அதனால் ஈரோஸ் இயக்கத்திற்குள் சில புகைச்சல் ஏற்பட்டுவிட்டது. விளைவு, ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டது. ஈரோஸ் தனிமனித தலைமைத்துவத்தை ஏற்றுக்கொள்ளும் அமைப்பல்ல. ஜனநாயக அடிப்படையில் கூட்டு தலைமைத்துவத்தையே நாம் கொண்டிருக்கின்றோம். திரு பாலகுமார் ஈரோஸின் அதிஉயர் தலைமைப்பீடமான புரட்சிகர நிறைவேற்றுக் குழுவில் இருக்கிறார். அமைப்பின் நிர்வாகத்திற்கும் பொறுப்பாக இருக்கிறார். ஆனால் சில பத்திரிகைகள் அவரை வெறுமனே பேச்சாளராகவும் வேறு சில பத்திரிகைகள் அவரது தனித்தலைமைதான் ஈரோஸை வழிநடத்துவதாகவும் கூறி வருகின்றன. இவை தவறான கருத்துக்களாகும் என்று சொன்னது அந்த அறிக்கை. நடைபவனி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தின் பிற்பகுதியிலிருந்து யாழ்ப்பாணத்தில் இராணுவத்தினர் நடைபவனி ரோந்துக்களை மேற்கொண்டு வந்தனர். கன்னிவடி தாக்குதல்களில் இயக்கங்கள் கூடுதலான தேர்ச்சி பெற்று வந்தமையால் வாகனங்களை தவிர்த்துவிட்டு நடைபவனியை ஆரம்பித்தது இராணுவம். எனினும் நடைபவனி ரோந்தும் மட்டுப்படுத்தப்பட்ட அளவில்தான் நடைபெற்றது. இயக்கங்களின் கைகள்தான் யாழ்ப்பாணத்தில் ஓங்கத் தொடங்கியிருந்தன. யாழ்ப்பாண குடாநாடு மெல்ல மெல்ல படையினரின் கட்டுப்பாட்டை விட்டு விலகியது. அக்காலகட்டத்தில் ஜனாதிபதி ஜே ஆர் ஜெயவர்த்தன இன்னும் ஒரு வருட காலத்திற்குள் பயங்கரவாதிகளை முறியடித்து விடுவோம் என்று சொல்லியிருந்தார். ஜே ஆர் சொல்லி வாய் மூடுவதற்கிடையில் மட்டக்களப்பில் கன்னிவெடிகள் வெடித்தன.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக அற்புதனின் எழுத்துக்களை ரசிப்பதற்கும் ஈழத்தமிழ் அரசியலின் ஒரு பகுதியினை அறிந்து கொள்வதற்கும் உதவியாக இருக்கும். அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.